வணக்கம். நம்ம ஊர் வந்து காவல் கிணறு, ராதாபுரம் தாலுகா. அதாவது வந்து காவல் கிணறு கணபதியாபுரம் ஊர் பேர் காவல் கிணறு கணபதியாபுரம், அழகியானம்பேபுரம் அழகியானம்பேபுரம். அங்கேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் குழந்தைகள் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக தனிநபர், அதாவது வந்து திரு இருதய மேல்நிலை பள்ளியோட பிளே கிரவுண்ட் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று அந்த பாதை அடைக்கப்பட்டுள்ளது. அப்போ அடைக்கப்பட்டவுடன் எங்களுக்கு பாதை சரிவர இல்லாத காரணத்தினால் சுமார் இரண்டு கிலோமீட்டர் சுற்றி காவல் கிணறு கவர்மெண்ட் ஹைஸ்கூலுக்கு செல்லக்கூடிய அவல நிலை உள்ளதனால் எங்களுக்கு ப்ராப்பராக நமக்கு உள்ள வழி ஒரு நாலடி அங்குலம் உள்ள உள்ள பாதை இருக்கிறது. அதை தெளிவுபடுத்தி தருமாறு கலெக்டர் ஐயா அவர்களிடம் நாங்கள் மனு கொடுத்துள்ளோம் ஊர் சார்பாக. அந்த மனு அந்த வழியை எங்களுக்கு தெ- தெளிவுபடுத்தி தந்தால் ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துக்கலாம். இல்லை இல்லை என்றால் இ- ரெண்டு இரநூறு சாரி இல்லை என்றால் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றி நட நட நடந்து பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டியிருக்கு. அதனால் குழந்தைகளுக்கு பாதிப்பு நிறைய ஏற்படுகிறது. எங்களுக்கு பாதுகாப்பும் இல்லை. நீங்கள் இந்த மனு பிரகாரம் எங்களுக்கு அந்த பாதையை சரி செஞ்சு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு.
பள்ளி நிர்வாகம் அந்த பாதையை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க.
ஆமா, அதாவது ஆ- அந்த அதாவது கிறிஸ்டின் பள்ளிக்கூடம் வந்து அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஏன் அப்படி என்ன காரணத்தினால நாங்க இதை தொடர்ந்து மனு கொடுத்து கொண்டே இருந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் நிரந்தரமா ஒரு மூணு அடி பாதை தாங்க அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு மனு கொடுத்து கொண்டே இருந்தோம்.
பாதை அடைச்சது யாரு?
அது க- க- அவங்கள ஆதி இந்த கி- கிறிஸ்டின் ஸ்கூல்ல உள்ளவங்க, அதாவது திரு இருதய மேல்நிலை பள்ளியை சார்ந்தவங்க அடைச்சிட்டாங்க. அவங்களோட இடம் தான். நாங்க ஒரு ஒரு ஐம்பது வருஷமா நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அவங்களோட இடத்த அவங்க அடைச்சிட்டாங்க. நாங்க இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்க பள்ளி குழந்தைகளுக்கு வந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் சுத்தி போற காரணத்தினால ப்ராப்பரா நம்ம கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எங்களுக்கு ஸ்கெட்சில் உள்ள ஒரு பாதை இருக்கிறது. அதை ஆக்கிரமித்து பண்ணி பண்ணியிருக்காங்க நிறைய பேர். அதை எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்தால் போதும்.
அந்த ஆக்கிரமிப்பு பண்ணது யாரு?
அது தனிநபர், அதாவது தனிநபர்ங்கிற ஒரு நாலஞ்சு வீடுக்கு வீட்டுக்காரங்க பேர்ல வீட்டுக்காரங்க அடைச்சி வச்சிருக்காங்க.
யார் யாரு?
அதை தெளிவு பண்ணி தந்தா போதும். அதை தெளிவு தந்தாலே எங்களை எங்க குழந்தைகள் ஒரு சுமாரா போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது கல்வித்துறை சார்பாகவும் ஆம், அதாவது கவர்மெண்ட் சார்பாக பண்ணிக்கிறேன்.